Amman Arul T V நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ குரு சுந்தர வடிவேல். இப்ப பாத்தீங்கன்னா இந்த மாதம் செவ்வாய், சுக்கிரன், புதன் அப்படிங்கிற மூன்று கிரகங்களின் பெயர்ச்சி அப்படிங்கிறது நடக்க இருக்குது. இந்த கிரகங்களின் மாற்றங்கள் ஒவ்வொரு ராசிக்கும் ஒவ்வொரு விதமான தாக்கத்தையும் மாற்றத்தையும் பல்வேறு விதமான விஷயங்களை கொண்டு வரப்போகுது. அந்த வகையில பாத்தீங்கன்னா ஒவ்வொரு ராசிக்கும் என்ன விதமான மாற்றங்கள் நடக்கும், தொழில் வேலை வாய்ப்புகள் எப்படி இருக்கும், அது மட்டும் இல்லைங்க உங்களுடைய உடல் ஆரோக்கியம் சார்ந்த விஷயங்கள் என்ன விதமான வழிபாடுகள் உகந்ததாக இருக்கும், நட்சத்திர பலன்கள்லாம் எப்படி இருக்குது, என்ன செய்யலாம் என்ன செய்யக்கூடாது, எது சார்ந்த விஷயங்களுக்கு இப்போ உங்களுக்கு பலன் தரக்கூடிய வகையில எது சார்ந்த ஆக்டிவிட்டி உங்களுக்கு மிகவும் பயனுள்ள வகையில இருக்க போகுது அப்படிங்கிறத இப்ப ஒவ்வொரு ராசிக்கும் எப்படி இருக்கும், உங்களுடைய ராசிக்கு எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறத இப்ப பார்ப்போம். துலாம் ராசி காலச்சக்கரத்தின் ஏழாவது ராசியா இருக்கக்கூடிய துலாம் ராசி அன்பர்களுக்கு இந்த காலகட்டத்துல என்னென்ன விஷயங்கள்லாம் நடக்க இருக்குது இந்த மூன்று கிரகங்களின் பயிற்சியா. துலாம் ராசி அப்படின்னு எடுத்துக்கிட்டனாலே நீதி, நேர்மை, நியாயம், உண்மை, உழைப்பு பற்றி பேசக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது உண்டு. என்ன மாதிரி பார்த்தீங்கன்னா எப்போதுமே தன்னை வந்து ஒரு நீட்டா வச்சுக்கிறதுலையும் மற்றவங்களோட பார்த்தீங்கன்னாக்க தொடர்பு படுத்துறதுலையும் பார்த்தீங்கன்னா ரொம்ப அழகா செய்வாங்க. தொடர்பு படுத்துறது அப்படின்னா எப்படின்னா கனெக்ட் ஆகுறது, பேசுறது, அவங்க சூழ்நிலையை இறங்கி பேசுறது அப்படிங்கிற ஒரு விஷயம்லாம் இவங்களுக்கு இயல்பானதா இருக்கும். இவங்களை பொறுத்த வகையில இப்ப என்ன விதமான பெயர், இந்த மூன்று கிரகங்களின் பெயர்ச்சி எப்படி ஒரு தாக்கத்தை கொடுக்கும் அப்படின்னு பார்க்கணும். இப்ப துலாம் ராசியை பொறுத்த வகையில குரு பார்வை இருக்குது அப்படிங்கிறத எல்லாருமே சொல்லிட்டு இருக்காங்க. குரு பார்வை இருக்குது, ஓடிப்போனவனுக்கு ஒன்பதில் குரு அப்படிங்கிறது மாதிரி சொல்றது ஜோதிடத்தில் ஒரு வழக்கமாக இருக்குது. இப்ப ஒன்பதாம் இடத்துல பாக்கிய அமைப்புகள்ல இருந்து குரு உங்களை பார்த்துக்கிட்டு இருக்கிறாரு. ஆனா மற்ற கிரகங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறதுனால பார்வை இருக்கட்டும், குரு பார்த்தா நல்லது நடக்கும், கோடி புண்ணியங்கள் இருக்கும். ஆனா மற்ற கிரகங்கள் உங்களுக்கு சப்போர்ட்டிவா இருக்கா? அப்ப செவ்வாய் பகவான் யார்? உங்களுக்கு வருமானம், தொழில் அமைப்புகளில் முன்னேற்றத்தை கொடுக்கக்கூடியது, குடும்பத்தோட ஒற்றுமையை பாதுகாக்கிறது, குடும்பத்தோட மன மகிழ்ச்சிகளை தீர்மானிக்கிறது, இதெல்லாம் வந்து செவ்வாய் பகவான் தான். அடுத்து சுக்கிரன் யார்? ராசிநாதன். ஆமா, எந்த இடத்துலையும் தன்னை பிரகாசமாப்படுத்திக்கிறது, வீடு வண்டி வாகனங்கள் சார்ந்த விஷயத்தை அனுபவிக்கிறது, பழைய விஷயங்களை சரி செய்யறது, எல்லாம் சுக்கிரன் தான். அப்ப புதன் யார் அப்படின்னா செலவுகள் அனைத்தையும் புரேஜனமா செய்யறது, புத்திசாலித்தனமா செஞ்சுக்கிறது. ஆமா, பயணங்கள் போக்குவரத்தால லாபம் எடுக்கிறது, இப்படிப்பட்ட விஷயங்கள்லாம் அவர் வர்றார். அப்ப இவங்களோட பெயர்ச்சி எப்படி இருக்குது இப்போ உங்களுக்கு? இப்ப நம்மளோட வீடியோவை பொறுத்தவரையில பார்த்தீங்கன்னா கோச்சார பலன், இது ஒரு பொது பலனாக தான் நீங்க எடுத்துக்கணும். உங்களோட பிறப்பு ஜாதகம் எப்படி இருக்கு அப்படிங்கிறத நீங்க பார்க்கணும். உங்க பிறப்பு ஜாதகம் அப்படிங்கிறது தான் எந்தெந்த காலகட்டத்துல என்னென்ன தசாபுத்தி அமைப்புகள் நடக்குது, எது சார்ந்த அமைப்புகள் சாதகம், எது சார்ந்த அமைப்பு பாதகம், யோகம் எப்படி இருக்கு, யோகமான தசாபுத்தியா அவயோகமான தசாபுத்தியா அப்படிங்கிறதெல்லாம் உங்களுடைய பிறப்பு ஜாதகம் தான் சொல்லும். பிறப்பு ஜாதகம் நல்லா இருக்குது அப்படின்னா இங்க கோச்சார நிலைகள்ல இருக்கக்கூடிய நல்ல விஷயங்கள்லாம் உங்களுக்கு இரட்டிப்பாகும். பிறப்பு ஜாதகம் சரியில்லை அப்படின்னா கோச்சார ரீதியால என்ன நடந்தாலும் உங்களுக்கு அங்கே ஒரு மாற்றமும் எந்த மாற்றமும் தெரியாது. ஏன்னா நிறைய பேர் இன்னமும் சொல்றது உண்டு, என்ன சொல்றீங்க அப்படின்னு பார்த்தோம்னா ஒரு மாற்றமும் ஏற்படலை, குரு பெயர்ச்சி வந்துச்சு, ராகு கேது பெயர்ச்சி வந்துச்சு, சனி பெயர்ச்சி வந்துச்சு, பெரிய முன்னேற்றம் இல்லை அப்படின்னு ஒரு புலம்பல் இருக்குது. அதுக்கெல்லாம் காரணம் உங்களுடைய பிறப்பு ஜாதக அமைப்புகள் தான். ஓகேங்களா? அந்த வகையில இப்ப என்ன நடக்குது அப்படின்னா செவ்வாய் பெயர்ச்சி அப்படிங்கிறது தைரியத்தை கொடுக்க வர்றாரு. நம்ம ஏற்கனவே நிறைய இழந்துட்டோம். நிறைய துலாம் ராசி அன்பர்களை பாருங்க, ஒரு நிம்மதியான தூக்கமே இருக்காது. நல்லா தூங்கி கிட்டத்தட்ட கரெக்டா சொல்லணும்னா ஐந்து மாதங்கள் ஆயிடுச்சு. ஒரு ஐந்து மாதங்களாகவே பார்த்தீங்கன்னா சரியான தூக்கம் இல்லை. தூக்கத்துல பாதியில விழிச்சிடுறது. ஒவ்வொரு விஷயத்தையும் என்ன செய்ய போறோம் ஏது செய்ய போறோம்னு உட்கார்ந்து யோசிக்கிறது. அதுலயும் சில பேர் பார்த்தீங்கன்னா பிரம்ம முகூர்த்த நேரத்துலலாம் எந்திரிக்கிறாங்க. எந்திரிக்கிறது இயற்கை உங்களை எழுப்புது. எந்திரிச்சு நீங்க ஒரு விஷயத்தை யோசிச்சுட்டு ஏதோ ஒன்று குழப்பிட்டு மறுபடியும் படுத்துறீங்க. அப்ப என்னன்னா இந்த காலகட்டத்துல பார்த்தீங்கன்னாக்க உங்களுக்கு உங்களுக்கான தேவை, உங்களுக்கான ஆசை, உங்களுக்கான நிவர்த்தி எல்லாமே கிடைக்கக்கூடிய காலகட்டம் தான். அதனால பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சரியான விழிப்பு அப்படிங்கிறது பிரம்ம முகூர்த்த நேரத்துல வந்துருச்சு அப்படின்னா மெடிடேஷன்ல உட்காருங்க, இறைவனை தியானம் பண்ணுங்க, குலதெய்வத்திட்ட கேளுங்க, உங்களுக்கு என்ன வேணுங்கிறத கேளுங்க. கேட்டு அமைதியா இருந்து நீங்க அந்த காலத்தை பயன்படுத்துங்க. ரொம்ப சூப்பரா இருக்கும். ஏன்னா நிறைய பேர் தூக்கம் இல்லாம சிரமப்படுறீங்க, நிறைய பேருக்கு தொழில் நஷ்டம், நிறைய பேர் கடன் வாங்கியிருக்கீங்க, புதுசா இப்ப நிறைய கடன் வாங்கியிருக்கீங்க, கடன் பிரச்சனைகளை சிக்கிருக்கீங்க. ஆமா, தொழில் தடை, வருமானமே இல்லை, ஆனா செலவு மட்டும் ஜாஸ்தி ஆகி போச்சு. அதுலேயும் குறிப்பா பார்த்தீங்கன்னா கணவன்னா மனைவிக்கு செலவு, மனைவினா கணவனுக்கு செலவு, மருத்துவமனை செலவு அப்படின்னு நடக்குது. குழந்தைகளுக்கான செலவுகள் கூட இப்ப நடந்திருக்கு.
குழந்தைகளுக்கான செலவுகள் நடந்திருக்கு. நிறைய பேர் மன உளைச்சலுக்கு ஆளாயிட்டீங்க. மனம் வந்து சஞ்சலப்பட்டு போச்சு, என்னடா வாழ்க்கை அப்படிங்கிறது மாதிரி சஞ்சலப்பட்ட காலம்லாம் உண்டு. இப்ப நடந்திருக்க கிரக பயிற்சி அப்படிங்கிறது ஒரு தைரியம், தன்னம்பிக்கையை தரும். அது மட்டும் இல்லாம பாத்தீங்க அப்படின்னு பாத்தீங்கன்னாக்க லாபஸ்தானத்துல போய் ராசிநாதன் அமர்ந்திருக்கிறதும், அங்கே பாத்தீங்கன்னாக்க உங்களுடைய ராசிக்கு கேது பகவான் அங்கே இருக்கிறது, சூரியன் இருக்கிறது அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா ஒரு பொருத்தமில்லாத சூழ்நிலை. அதனால மிக குறைந்தபட்சம் ஒரு பதினைந்து இரண்டு வாரங்களுக்கு பொறுமையாக நிதானமாக எந்த ஆக்டிவிட்டிலையும் ஈடுபடாம கவனமாக இருங்க. ஆமா, அவசரப்படாதீங்க, பொறுமையா செயல்படுங்க. இந்த காலகட்டத்தை கடந்துட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு அருமையான வாழ்க்கை இருக்கு. அதனால இந்த செப்டம்பர் மாதத்தின் பிற்பகுதி அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த காலகட்டத்தை கொஞ்சம் பொறுமையும் நிதானமாக கடந்து வர வேண்டிய அவசியம் ஏற்பட்டிருக்கு. ஏன்னா லாபம் தரக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது அப்படியே பார்த்தீங்கன்னா கேது பகவான் அங்கே ஒரு நெருக்கடியை கொடுக்குறாரு. அதே நேரத்துல சூரிய பகவான் பாதகாதிபதியா செயல்படுறாரு. அப்ப இந்த காலகட்டத்துல லாபம் வந்து கைக்கு எட்டுனது வாய்க்கு எட்டலை அப்படிங்கிறது மாதிரி ஒரு ஒரு விஷயங்கள் வந்து நிற்கக்கூடிய அமைப்பு இருக்குது. அதனால ரொம்ப கவனமாக செயல்படுங்க, பயன்படுத்திக்கோங்க. அதே நேரத்துல பன்னிரெண்டாம் அதிபதி பார்த்தீங்கன்னாக்க ஆட் உச்சம் பெற போறார். பன்னெண்டாம் அதிபதி உச்சம் பெற்றார் அப்படின்னா என்ன நடக்குது அப்படின்னா, ராசிக்கு பன்னிரெண்டாம் அதிபதி உச்சம் பெற்றார் அப்படின்னா பாக்கியா பாக்கியாதிபதியும் அவர் தான். ஆனா பன்னிரெண்டுல வந்து உச்சம் பெறார். அப்ப என்ன அப்படின்னா கொஞ்சம் செலவுகள் இருக்கும், அதை பிரயோஜனமா செஞ்சுக்கோங்க, உங்களுக்கு பயனுள்ள வகையில செஞ்சுக்கோங்க. ஆமா, எந்த செலவு செஞ்சாலும் பயனுள்ள வகையில செஞ்சுக்கிட்டு வாங்க. உங்களுக்கு அது ஆதாயமாக மாறக்கூடிய வகையில பணத்தை போட்டு வைங்க. பணமோ செல்வமோ டயத்தையோ அதுல ஒதுக்குங்க, ரொம்ப நல்லா இருக்கும். அடுத்து சுக்கிரன் வந்து பார்த்தீங்கன்னாக்கா சுக்கிரன் தான் இப்போ வந்து சிக்கல், ஒரு குழப்பத்தை கொடுத்துக்கிட்டு இருப்பார், ஒரு குழப்பமான சூழ்நிலை கொடுப்பாரு. அது மட்டும் இல்லாமல் எதை எடுத்தாலும் எரிச்சல், வெறுப்பு, கோபம்லாம் வரும். கொஞ்சம் பொறுமையாக கையாளுங்க. இந்த ஒன்று ஒரு மாதங்கள் அப்படிங்கிறது கடந்தாச்சு அப்படின்னா ரொம்ப அற்புதமாக இருக்கும். இது ஒரு சிலருக்கு ஜாதகம் சரியில்லை, பிறப்பு ஜாதக அடிப்படையில் தசாபுத்தி அமைப்புகள் சரியில்லை அப்படின்னா அந்த குழப்பம் வரும். தசாபுத்தி அமைப்புகள் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது அப்படின்னா இதை பற்றி கவலையே பட வேண்டாம். நீங்கள் பாட்டில் போகிற வேலையில் அடிச்சு போய்கிட்டு இருக்கலாம், இது ரொம்ப நல்லா வேலை செய்யும். அப்போ உங்களுடைய பிறப்பு ஜாதகம் சார்ந்த தொடர்புகளை பார்த்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்க அப்படின்னா டிஸ்பிளே தர நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க, இல்லை மெசேஜ் பண்ணுங்க. பண்ணி உங்களுடைய பிறப்பு ஜாதகம் தொடர்பான தகவல்கள், பிறப்பு ஜாதகத்திற்கான ஒரு கிளாரிட்டி நீங்கள் எடுத்துக்கொள்ள முடியும். உங்கள் ராசியில் இருக்கக்கூடிய நட்சத்திரங்கள் அப்படின்னு எடுத்தீங்கன்னா சித்திரை நட்சத்திரம். சித்திரை நட்சத்திரத்தை பொறுத்த வகையில் பார்த்தீங்க இந்த காலகட்டத்தில் ஆசைகள், எண்ணங்கள், எடுத்த முயற்சிகளை திறம்பட செயல்படுத்தக்கூடிய காலகட்டம். சுவாதி நட்சத்திரம் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னாக்க குழந்தை சம்பந்தப்பட்ட குழந்தைகளோட தேவை, குழந்தைகளுக்கான விஷயங்களை நிறைவு செய்யக்கூடிய காலகட்டம். குலதெய்வம் கோயிலுக்கு போயிட்டு வர வேண்டிய அவசியமும் இருக்குது. விசாக நட்சத்திரத்தை பொறுத்த வகையில இந்த காலகட்டத்துல பயணங்கள் சார்ந்த விஷயத்தை திட்டமிட்டு வச்சிருப்பீங்க. அடிக்கடி பயணம் போகலாம், அங்கே போகலாம், அங்கே போகலாம்னு ஒரு திட்டம் இருக்கும். அந்த திட்டப்படி போயிட்டு வந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வாழ்க்கை நல்லா இருக்கும். அதுலேருந்து வருமானம் வரக்கூடிய அமைப்பு, அது வந்து உங்களுக்கு மகிழ்ச்சி தரக்கூடிய வகையில அமையக்கூடிய காலகட்டம். நன்றி, வணக்கம், வாழ்த்துக்கள்.